Welcome to shuju's kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் முட்டை சேர்க்காம முறுக்கு உரல் இல்லாமல் எப்படி சூப்பராக ஈஸியாக இந்த மாதிரி நூடுல்ஸ் செஞ்சு அசத்துறது அப்படின்னாங்க நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி ஈஸியாக உங்கள் குழந்தைங்க கேட்ட உடனே செஞ்சு கொடுக்குற மாதிரி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சுஜூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ வாங்க இந்த மேகி நூடுல்ஸ் எப்படி சூப்பராக ஈஸியாக வீட்டில் செய்கிறதுன்ட்டு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி இந்த மேகி நூடுல்ஸ் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கேங்க. இது ஒரு தடவை சலிச்சு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது, நல்லா பூரி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த இதில் நம்ம நூடுல்ஸ் செய்யும்போது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி கோதுமை மாவு பயன்படுத்தி எப்படி நூடுல்ஸ் செய்கிறதுன்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, எப்படி பாஸ்தா செய்கிறது அப்படின்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா நான் ரெண்டு லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்ட் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்ல மாவை வந்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கணும். இப்போ என்ன செய்றீங்க, இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நூடுல்ஸ் நல்லா பிய்யாமல் அழகாக வரும் உங்களுக்கு. நான் எடுத்த ஒரு கப் மாவுக்கு எனக்கு முக்கால் கப் வரைக்கும் தண்ணி செலவாயிருக்குங்க. நான் தண்ணி ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இது நல்ல மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். உங்கள் குழந்தைங்க எனக்கு மேகி கிண்டி தாமான்னு கேட்டாங்கன்னா உடனடியாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஈஸியான மெத்தட் தாங்க இந்த மேகி ப்ரிப்ரேஷன். இப்போ பாருங்கள், நல்லா மாவை நான் பிசைஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். நம்ம வந்து இதை வந்து என்ன செய்யக்கூடாது, சப்பாத்தி தேய்ப்போம் இல்லையா ரவுண்டாக, அந்த மாதிரி இதை தேய்க்கக்கூடாதுங்க. நல்லா நீல வாக்கில் தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து நூடுல்ஸ் நல்லா நீளமாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நீல வாக்கில் தேய்ச்சிக்கோங்க. இப்படி நீங்கள் செய்யும் போது தான் என்ன ஆகும், உங்களுக்கு நூடுல்ஸ் நீளமாக கிடைக்கும். அதுக்காக தான் இதை கொஞ்சமாக மைதா மாவு நடுவில் இந்த மாதிரி தடவி விட்டுட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் பரமாக தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நூடுல்ஸ் நம்ம வந்து கட் பண்ணும்போது அழகாக ஒட்டாமல் உங்களுக்கு அழகாக எடுக்க வரும். அதுக்காக தாங்க. இப்போ இதை நல்லா மெல்லிசாக ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நூடுல்ஸ் நல்லா நீளமாக கிடைக்கும். அதுக்காக தான் நல்லா நெருக்கினாப்புல ஒரு ரோல் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இது வந்து ரோல் பண்ணி முடிச்சிட்டோம். இதை அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கட் பண்ணிக்க போகிறோம்.
அழகாக நீங்கள் மெல்லிசாக சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வந்து உங்களுக்கு நூடுல்ஸ் மேக்கர் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை என்ன செஞ்சுக்கலாம், அப்படியே நீங்கள் நூடுல்ஸ் மேக்கரில் விட்டிங்கன்னா அது அழகாக வந்து நூடுல்ஸ் ஆகி வந்துடும். ஆனால் நம்மள்ட்ட நூடுல்ஸ் மேக்கர் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட வந்து நூடுல்ஸ் உரல் இருக்கு இல்லையா, அது இருந்தாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா அதில் வந்து பிழிஞ்சிக்கலாம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், பிழியவே முடியாது. ரொம்ப அழுத்தி பிழிஞ்சால் தான் பிழிய முடியும். ஆனால் இது வந்து இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப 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 ஈஸி. ரொம்பவே ஈஸியாக நீங்கள் வந்து நினச்ச உடனே நூடுல்ஸ் செஞ்சிடலாம். உங்கள் குழந்தைங்க வந்து எனக்கு மேகி கிண்டித்தாமான்னு கேட்டாங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்குற அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், செஞ்சு முடிச்சுட்டு இதை ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ நான் உடனடியாக உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறது கிடையாது. இதை நான் செஞ்சு முடிச்சுட்டு இதை நான் ஒரு பாக்ஸில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்ட்டு. இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். கட் பண்ணி முடிச்சுட்டு அதை அழகாக இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அது சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், நமக்கு எவ்வளோ பெரிய நூடுல்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னுமே நமக்கு வந்து நடுவுலலாம் நம்ம கட் பண்ணும்போது இன்னுமே நல்லா பெரிய நூடுல்ஸாக நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நம்ம செஞ்ச இந்த நூடுல்ஸ் வச்சு எப்படி கிண்டுறது, எப்படி செய்கிறது, நூடுல்ஸ் செய்கிறதுன்ட்டு நான் அடுத்ததான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், எல்லாத்தையும் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு அழகாக நூடுல்ஸ் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம பேலன்ஸ் இருக்கிறதையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் கட் பண்ணிவிட்டு இதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுக்க கஷ்டமாக இருக்குன்னா நான் இன்னொரு ஸ்டெப் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அடுத்ததாக காமிக்கிறேங்க உங்களுக்கு. பாருங்கள், நீங்கள் இப்போ நம்ம நூடுல்ஸ் கட் பண்ணும்போது இந்த மாதிரி கத்தியை வந்து இந்த மாதிரி ஷேக் பண்ணி தான் கட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய லேயர்ஸ் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அடைஞ்சாப்புல போயிடும், அது அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு நூடுல்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு இல்லையா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஆள்னு கேட்கும், அதை கொடுத்துட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் போகிறேன்னா அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் முதல் ஆள் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துடலாங்க. அவ்வளோதான், நமக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக நூடுல்ஸ் எல்லாம் தயாராகிக்கிட்டு இருக்குது. இதை நான் ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். கொஞ்சம் வீடியோவை பொறுமையாக பாருங்கள், அப்போ உங்களுக்கு நல்லாவே சூப்பராக புரியும். நம்ம சேனலில் ஆல்ரெடி பாஸ்தா எப்படி செய்யறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, எந்த ஸ்க்ரீன் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டுட்டு அதில் லேசாக மைதா மாவு தூவிட்டு இந்த மாதிரி நல்லா அழகாக வந்து எடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து எல்லா நூடுல்ஸும் பக்காவாக தயாராகிடும். அவ்வளோதாங்க, நல்ல வேறு லெவலில் நமக்கு வந்து நூடுல்ஸ் எல்லாம் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வந்து உங்களுக்கு பிரியாமல் இருந்துச்சுன்னா அதை இது மாதிரி அழகாக எடுத்து பிரித்து விட்டுக்கோங்க. இதை இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்தது என்னவோ ஒரு கப் மாவு தான், ஆனால் நமக்கு கிடைச்ச நூடுல்ஸ் பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. நம்ம கம்மியான ப்ரைஸில் நல்ல அதிகமான குவான்டிட்டியில் நம்ம வந்து நூடுல்ஸ் தயார் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை நாள் வரை வேணாலும் இருக்கும். ஒரு வாரம் மினிமம் வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் ஒரு மாதம் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே ஸ்டோர் பண்ணாதீங்க. அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா பியூட்டிஃபுல்லாக நமக்கு நூடுல்ஸ் தயாராகிருக்கு அப்படின்ட்டு. இப்போ வாங்க அடுத்ததாக இந்த நூடுல்ஸ் வச்சு எப்படி வந்து நம்ம நூடுல்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ட்டு பார்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம். பேலன்ஸை நீங்கள் ஃப்ரிட்ஜிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் குழந்தைங்க கேட்கும் போது நீங்கள் உடனே அவங்க செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த நூடுல்ஸ்லேருந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நான் இந்த கப்பில் தான் ஒரு கப் மாவு எடுத்தேன். எனக்கு எவ்வளோ நூடுல்ஸ் வந்துருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதுலேருந்து ஒரு கப் மட்டும் நம்ம நூடுல்ஸ் எடுத்துக்கலாங்க, போதும். நான் மறுபடியும் செய்யும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நான் எடுத்துட்டேன். இதை நம்ம எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கப் நூடுல்ஸ்க்கு சரியாக ரெண்டுலேருந்து மூணு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா மூணு கப் வரைக்கும் ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கும் போது என்ன செய்யணும், நம்ம எடுத்துக்கக்கூடிய நூடுல்ஸை உள்ளே சேர்க்கணும். சேர்க்கும் போது எல்லாத்தையும் ஒரே இடத்துல சேர்க்காம இந்த மாதிரி அழகாக வந்து தள்ளி விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரு சின்ன ஸ்பூன் மட்டும் வச்சு கலரிக்கோங்க. பெரிய கரண்டி போட்டுறாதீங்க, நூடுல்ஸ் எல்லாம் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி வந்திருக்குதுன்ட்டு. நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்கன்னா, முட்டை சேர்த்து சாப்பிடுவீங்கன்னாக்கா இந்த மாவில் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் முட்டை கூட ஊற்றி பிசையலாங்க. முட்டை ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நூடுல்ஸ் எதுவுமே உடையாது. சூப்பராக பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்ல நூடுல்ஸ் எல்லாமே வெந்து வந்துட்டு இருக்குது. இப்போ நமக்கு கம்ப்ளீட்டாக நூடுல்ஸ் அழகாக வெந்துருச்சு. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது இல்லையா, நமக்கு போட்ட கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கண்ணாடி மாதிரி நமக்கு வந்திருக்கும். அதுதாங்க பதம். இப்போ நமக்கு நூடுல்ஸ் எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, வடிகட்டிடாமல் நல்லா சில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க ஒரு தடவை. அப்போ இது நல்லா வந்து உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிரிஞ்சு நல்லா சூப்பராக கிடைக்கும். நூடுல்ஸ் பாருங்க, நம்ம கடையில் வாங்கக்கூடிய அசல் நூடுல்ஸ் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. சொல்லப்போனால் நம்ம மக்ரோனிலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க இது. இப்போ நம்ம தண்ணியை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டேன். நல்லா அழகாக நமக்கு சூப்பராக நூடுல்ஸ் கிடச்சிருக்குது. சூப்பராக இருக்கு இல்லையா பார்க்கவே. இது நம்ம இப்போ தாளிச்சிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்துக்க நூடுல்ஸ்க்கு ஒரு கைப்பிடி அளவு மட்டும் வெங்காயம் போட்டால் போதும். நான் பல்லாரி வெங்காயத்தை நான் நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதை உள்ளே சேர்த்துருக்கேன். நல்லா இது வதங்கட்டும். வதங்கின பிறகு கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு அரை தக்காளி பழம் சேர்த்தா போதுமானது. சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது நல்லா சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம ஆல்ரெடி நூடுல்ஸில் உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கோம். அதுக்கு தகுந்தாப்புல உப்பு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகட்டும். போன பிறகு மிளகாயத்தில் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதில் கலருக்காக நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, மஞ்சள் தூளோட கலர் தான். இப்போ நம்ம அடுத்ததான் நம்ம சேர்த்துக்க ஒரு நூடுல்ஸ் இருக்கு இல்லையா, வேக வச்சு எடுத்த நூடுல்ஸை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வச்சு மல்லி இலை தூவி இறக்குனீங்க அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான சுவையில் நூடுல்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடும். இதில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மட்டன் சேர்த்துக்கலாம், சிக்கன் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனாக்கா நீங்கள் எக் கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் இருக்கும். இப்போ நம்ம மல்லியில் மட்டும் தூவி நம்ம இறக்கிடலாம். சூப்பரான நூடுல்ஸ், நல்ல வெஜ் நூடுல்ஸ் அருமையாக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதை மறந்துடாம கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக நமக்கு உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. நமக்கு நூடுல்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ முழுமையாக இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks for வாட்சிங்.